சிலவற்றின் மீது கேள்வி வினா வரும். நாம் அதை யாரிடத்தில் கேட்போம்னா நம்ம சுற்றி இருப்பவரிடத்துல கேட்போம். அவர்கள் தெரிந்தவரை சொல்லுவார்கள். அதற்கு மேல் வருகிற போது நாம் அதுக்கும் பெரிய நிலையில இருக்கக்கூடிய அதுவாகவே வாழ்க்கையிலே வாழ்ந்து அந்த நிலையை அடைந்திருக்கக்கூடிய தக்காரை நாம் நாடுகிற நிலையில ஆற்றுப்படுத்தப்படுவோம். அப்ப இந்த நிலையில தான் இது வந்து படிப்படியா தலைமுறைக்கு தலைமுறை மேம்பட்டிருக்கிறது. வரலாற்று முறையில பார்க்கும்போது பருவநிலை தான் முதல் காரணம். அப்போ இந்த கார்த்திகை மாதம் வருகிற காலம் வந்து மழை காலம். கொஞ்சம் மழை ஓய்ந்து அதுக்கு பிறகு பனிக்காலம் தொடங்கிவிடும். அங்க இந்த காலகட்டத்துல முழு நிலவு வருகிற நாளிலே அந்த முழு நிலாவோடு சேர்ந்து தெரிகிற நாள்மீன் நட்சத்திரம் எதுன்னு சொன்னா கார்த்திகை என்ற நாள்மீன். அதுக்கு எரி என்றும் அழல் என்றும் பேர் இருக்கிறது. அதுவும் பாருங்க, நீங்க ஒளித்தன்மையில தான் சார்ந்து இருக்கிறது. எல்லாமே எல்லா நட்சத்திரமும் ஒளி கொடுக்கிறதே, ஒளி எல்லாம் தான் அது தெரிகிறது. ஆனால் இதற்கு பேரு எரி என்றும் அழல் என்றும் ஆறல் என்றும் இந்த மூணு பேருமே ஒளி சார்ந்த நெருப்பு தீ சார்ந்த பெயர்கள். அப்போ இந்த கார்த்திகை என்கிறது கூட கார் தீ என்று சொல்லுவார்கள். கார் காலத்துல தெரிகின்ற தீ, தீன ஒளி. எனவே இந்த ஒளி மெய்மத்தின் அடிப்படையில இந்த பருவ காலத்துல இவர்கள் வந்து கொண்டாடி வந்த இந்த விழாவுக்கு ரெண்டு பின்னணியை நம்ம பார்க்கிறோம். ஒரு இயற்கை பின்னணி, பருவ பின்னணி. அதை சார்ந்து மக்கள் வந்து ஒளி ஏற்றினார்கள் இருள் போக்குவதற்கு. அதிலே அவர்கள் மனிதன் தோன்றிய காலம் இன்னும் ஒண்ணு இருக்குது. அவன் அந்த காலகட்டத்திலே அவனுக்கு எந்த ஒரு விழாவும் கிடையாது. அவன் பிற உயிர்களைப் போல உண்ணுவது, உறங்குவது, அவனுக்கு ஏதாவது இடர் வந்தால் அந்த இடரிலிருந்து தப்பித்து வாழ்வதற்கு வேறு இடம் நாடி ஓடு, அங்கு பாதுகாப்பு தேடுவது, இப்படி போலதான் அவன் வாழ்க்கை இருந்தது. படிப்படியாகத்தான் வந்து அவனுக்கு ஓய்ந்த நிலையில சிந்தனை வேலை செய்தது. இந்த இயற்கையிலே தனக்கு ஒரு பாதுகாப்பும் இருக்கிறது, அரவணைப்பும் இருக்கிறது. இந்த இயற்கையிலே தனக்கு பெரிய இடர்களும் எதிர்பாராத துன்ப நிலைகளும் இருக்கிறது. அவன் ரெண்டையுமே காணுகின்றான். அப்படி காணுகிற பொழுது சார்ந்து இந்த இயற்கை சார்ந்து தான் வாழ்ந்தாக வேண்டும். இந்த இயற்கை விட்டு அவன் வாழ முடியாது. அப்ப இயற்கை சார்ந்து வாழ்கிற பொழுது அதுல இருந்து ஒரு ஆதரவு, ஒரு அரவணைப்பு அவனுக்கு கிடைக்கிறது. அது அவனுக்கு இன்பம் அளிக்கிறது. அதை அன்பு என்று அருள் என்று பின்னால் அவன் அடையாளப்படுத்தி கொண்டான்.